Thirukkural Athikaram பதினேழு. அழுக்காறாமை. ஒழுக்காற கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. விழுப்பேற்றின் அஃதொப்பதில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் அண்மை பெறின். ஒழுக்காற கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாதழுக்கறுப்பான். அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதும் படுபாக்கறிந்தே படுபாக்கறிந்தே. ஒழுக்காற கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. அழுக்காருடையார் அது சாலும் ஒன்றார் வழுக்கியும் கேடென்பதே. கொடுப்பதழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும் இன்றி கெடும். ஒழுக்கார கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. அவ்வி தழுக்காருடையானை செய்யவல்தவ்வையை காட்டிவிடும். அழுக்காரென ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும் உய்த்துவிடும். ஒழுக்கார கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அழுக்கற்றகன்றாரும் இல்லை அகுதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் தீர்ந்தாரும் இல். ஒழுக்கார கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே.
குறளும் பொருளும். குறள் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஒழுக்காற கொள்க ஒருவன் தன் நெஞ்ச தழுக்காரிலாத இயல்பே. மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாக பெற்று விளங்கிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி ரெண்டு. விழுப்பேற்றின் அகுதொப்பதில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறின். யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவருக்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி மூன்று. அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாதழுக்கறுப்பான். அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையை போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி நான்கு. அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதும் படுபாக்கறிந்தே. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படும் என்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி ஐந்து. அழுக்காருடையார் அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பதே. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம். அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி ஆறு. கொடுப்பதழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். உதவியாக ஒருவருக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனை சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி ஏழு. அவ்வி தழுக்காருடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையை அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவிட்டு தங்கை லக்குமி அவனை விட்டு அகன்று விடுவாள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி எட்டு. அழுக்காரென ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும்.
பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி அறுபத்தி ஒன்பது. அவ்விய நெஞ்சத்தானாக்கம் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும் பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபது. அழுக்கற்றகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமை கொண்டதால் புகழ் பெற்று உயர்ந்தோரும் இல்லை, பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தோரும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.